வணக்கம். இயற்கை பேருண்மை விளக்கம் என்ற தலைப்பின் கீழ் நட்சத்திரமும் நம்மை சுற்றியுள்ள பொருட்களும், நட்சத்திரத்தின் மூலமாக நம்மை சுற்றியுள்ள அனைத்து பொருட்களும் உண்டாக்கப்படுகிறது. அது எப்படி என்று நாம் இங்கு பார்ப்போம். ஏற்கனவே நான் உங்களுக்கு விளக்கத்தை சொல்லியிருந்தேன். சிவம் என்ற உலகம் ஆனது எந்தவித ஒரு மெட்டீரியல், அதாவது நம்ம பார்க்கக்கூடிய எந்த ஒரு பொருளாலும் ஆனது கிடையாது. எந்த ஒரு பொருளையும் நாம் அதோடு இணைத்து வைத்து பார்த்து சிவத்தை அடையாளப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட சிவத்தில் சலனம் ஏற்பட்டு ஒளியை வெளிப்படுத்துகிறது. சப்தம், அந்த சப்தமானது ஒளி புள்ளிகளை உண்டாக்குகிறது. அந்த ஒளி புள்ளிகளிலிருந்து ஒளி புள்ளிகள் துகள்களாக மாறுகிறது. துகள்களில் பலவிதமான துகள்கள் இருக்கிறது என்று நான் சொன்னேன். லட்சக்கணக்கான வகை துகள்கள் உண்டு. அதில் சில குறிப்பிட்ட துகள்கள் மட்டும் அணுக்களை உண்டாக்கக்கூடிய துகள்களாக இருந்து இணைகிறது. குறிப்பாக புரோட்டான், நியூட்ரான் என்று சொல்லக்கூடிய இரண்டு துகள்கள். புரோட்டான் எப்பொழுதுமே நேர்மின் சுமை கொண்டது, நியூட்ரான் சும் மின்சார சுமையற்றது. ஆரம்பத்தில் சக்தி மின்சக்தியாகத்தான் உண்டாக்கப்படுகிறது. இந்த அணுவின் உட்கரு புரோட்டான் நியூட்ரானை கொண்டதாக இருக்கும். இப்போது இந்த நிலையில் வந்துட்டு ஒரு எளிய அணுக்களை அணுக்கரு அணு உட்கருக்களை தான் உண்டாக்க முடியும் இயற்கையால். உதாரணமாக ஒரு புரோட்டான் ஒரு நியூட்ரான் கொண்ட அந்த அமைப்பு ஒன்று சேர்ந்து ஒரு அணுவின் உட்கருவாக வடிவம் எடுக்கும். இந்த எலக்ட்ரான்கள் எப்போதுமே தன்னிச்சையாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடியது. இந்த நிலையில் நாம் பார்க்கக்கூடிய பலவிதமான பொருட்களை உண்டாக்குவதற்கு அந்த எளிய வடிவ ஒரே விதமான அணுக்கருக்கள் போதுமானது இல்லை. அதனால் நிறைய புரோட்டான்களை கொண்ட உட்கரு, நிறைய நியூட்ரான்களை கொண்ட உட்கரு தேவைப்படுகிறது. இதற்கு இயற்கை செய்யக்கூடிய ஒரு வேலை வெப்பத்தை பயன்படுத்தி இந்த விதமான கடுமையான மிக அதிக எண்ணிக்கையில் உட்கருக்களை கொண்ட உட்கருவில் புரோட்டான்கள் நியூட்ரான்களை கொண்ட அணுவின் உட்கருக்களை உண்டாக்குகிறது. இதன் காரணமாக நாம் பலவிதமான பொருள்களை நம்மை சுற்றி பார்க்க முடிகிறது. நம்மை சுற்றியுள்ள எல்லா விதமான பொருள்களையும் அண்டவெளியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் படைத்து கொடுத்தது என்றால் நம்மால் நம்ப முடிகிறதா? ஆனால் இதுதான் சத்தியம். இதை விளக்குவதற்கு தான் இந்த காணொளி. சரிங்களா?
சரி, இப்போ அந் ஒரு சில இது மட்டும் நம்ம பார்த்துட்டு மீதி வந்துட்டு நம்ம விளக்கங்களை பார்க்கலாம். வெப்பத்தை பயன்படுத்தி இந்த எளிய உட்கருக்களை, அணுவின் உட்கருக்களை அது இணைத்து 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 எல்லாம் பலவிதமான பொருட்களை உண்டாக்கக்கூடிய மிக அதிக எண்ணிக்கையில் கொண்ட புரோட்டான் நியூட்ரான்களை கொண்ட உட்கருக்களை இயற்கை படைக்கிறது. இப்போ நம்ம பூமியில் பார்த்தோம்னா எத்தனையோ விதமான கனிமங்கள், பொருட்கள், உலோகங்கள் இருக்கா இல்லையா? எத்தனையோ விதமான கற்கள் இருக்குது, நவரத்தின கற்கள். அதெல்லாம் எப்படி உண்டானது? வெப்பத்தால் உண்டாக்கப்பட்டது. வெப்பம் என்ற அந்த ப்ராசஸ்ஸு அண்டவெளியில் நடக்கிறது. சரி, வெப்பத்தை பயன்படுத்தி எப்படி உண்டானது, இதற்கும் நட்சத்திரத்திற்கும் என்ன தொடர்பு என்று நாம் பார்ப்போம். நட்சத்திரம் எப்படி உருவாக்கப்படுகிறது? முதலில் இப்போ நான் சொன்னேன், சாதாரணமாக வந்து எப்போ வந்து ஹைட்ரஜன் அணுக்கள் வந்து அண்டவெளி முழுவதும் எங்கே பார்த்தாலும் இருக்கும்னு சொல்லிட்டு. சரி, இதுக்கு முன்னாடி சில வார்த்தைகளுக்கான அர்த்தங்களை நாம் பார்த்துட்டு போகலாம். அண்டவெளி அப்படின்னா என்ன? பிரபஞ்சம் என்றால் என்ன? ஒளி இடைவெளிகளை, அண்டவெளியில் உள்ள அந்த இடைவெளிகளை எப்படி அள அளந்து நாம் பார்க்கிறோம், அதுக்கான அளவு என்னன்னு பார்க்கலாம். அண்டவெளி என்பது எல்லா இடமும் ஒன்று சேர்ந்த ஒரு அமைப்பு தான் அண்டவெளி. பிரபஞ்சம் என்பது ஒரு நட்சத்திரத்தின் ஒரு குறிப்பிட்ட கூட்டம். அதில் ஒரு லட்சக்கணக்கான நட்சத்திரம் இருக்கலாம், அல்லது பல பல ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் ஒன்று கூடி இருக்கலாம். ஒரு நட்சத்திர கூட்டம், அதன் வால்யூம், அதன் பரும ப பருமன் அளவு, அதை தான் ஒரு கேலக்சி, அதாவது பிரபஞ்சம் என்று குறிப்பிடுவார்கள். இப்படிப்பட்ட பிரபஞ்சங்கள் எத்தனை இந்த அண்டவெளியில் இருக்கிறது என்று கேட்டால் எண்ணில் அடங்காத பிரபஞ்சங்கள் இருக்கிறது, கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் இருக்கிறது. அதில் நம்முடைய நட்சத்திர கூட்டத்தில் உள்ள நம்முடைய ஒரு சூரிய குடும்பம் எங்கே இருக்குன்னா ஒரு நட்சத்திர கூட்டத்தில் இருக்குது. அதுக்கு பால்வெளி மண்டலம்னு பேர், மில்கி வே கேலக்சின்னு பேர். அதுக்குள்ளே தான் நாம் இருக்கிறோம். நாம் இருக்கிறது ஒரே ஒரு பிரபஞ்சம் தான். இந்த மாதிரி கோடிக்கணக்கான பிரபஞ்சங்களை உள்ளடக்கியது. அதற்கு இடைப்பட்ட இடைவெளிகள் வந்து எத்தனையோ லட்சக்கணக்கான ஒளி ஆண்டுகள் இடைவெளி கொண்டது. இது மிக பரந்த விஷயம். அதாவது ஜட பொருட்களின் அளவு ரொம்ப குறைவு, க பொருளற்ற அந்த இடைவெளிகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது அண்டவெளியிலன்னு சொல்கிறாங்க. அண்டவெளி என்பது எல்லா விதமான பிரபஞ்சங்களையும் உள்ளடக்கி அதுக்கும் மேற்பட்ட காலியிடங்களையும் ஒன்று சேர்ந்த ஒட்டுமொத்த ஒரு வடிவத்தை நாம் அண்டவெளி என்று குறிப்பிடுகிறோம். சரி, அந்த அண்டவெளி பகுதியில் தூரங்களை எப்படி அளக்கிறார்கள்? அவைகளை ஒளி ஆண்டு, லைட் இயர்ஸ் என்று குறிப்பிடுவார்கள். அந்த அள அளவை கொண்டு அளக்கிறார்கள். நம்ம இங்கே ஒரு மீட்டரு கிலோமீட்டர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுபோல் அண்டவெளியில் வந்து வந்துட்டு ஒரு மீட்டர் அப்படின்ற மாதிரி அங்கே வந்து ஒரு ஒளியாண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒளியாண்டு என்பது ஒரு ஒளியின் பிரயாணம் செய்யக்கூடிய தூரம். ஒரு ஆண்டு ஒரு ஒளி ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை எவ்வளவு தூரம் பிரய பயணம் செய்கிறதோ அந்த ஒரு தூரத்தை ஒரு ஒளியாண்டு என்று குறிப்பிடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு அளவை கொண்டு தான் அண்டவெளியில் உள்ள தூரங்களை அளக்கிறார்கள். ஏன்னா மிக மீ நீண்ட அளவு இல்லைங்களா, அதனால் அதை வந்து அப்படி குறிப்பிட குறிப்பிடுகிறார்கள். சரி, இப்போது நாம் வந்து ஒரு நட்சத்திரம் எப்படி உருவாகிறது என்பதை நாம் இங்கு பார்ப்போம். இப்போ அண்டவெளியில் கேலக்ஸி எல்லாம் இருக்குது, அதுக்கு நடுவில் கூட நிறையா பொருட்கள் இருக்கும். இங்கே ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் சுற்றி பார்க்கக்கூடிய எல்லாவற்றையும் உண்டாக்கியது நட்சத்திரங்கள் தான் அப்படின்றத நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அதான் நம்ம பின்னாடி அதுதான் வரும். இப்போ அண்டவெளியில் நிறைய இடத்துல வந்துட்டு பொருட்கள் வந்து இருக்கும், அப்படியே அந்த இடத்துல மிதந்துக்கிட்டு. இப்போ பூமி எப்படி அந்த இடத்துல இருக்கோ அதே போல் அங்கேயும் அந்த இடத்துல பொருட்கள் மிதந்து கொண்டும் ஏதுமற்றதாகவும் இருக்கும். அதுக்கு இடையே எந்த விஷயம் விஷயம் இருக்காது. குளிர்ச்சியான விண் மேகங்கள் இருக்கும், கடுமையான தூசுகள் இருக்கும், நிறைய துகள்கள் இருக்கும், ஹைட்ரஜன் இருக்கும், ஹீலியம் இருக்கும், இதெல்லாம் ஐஸ் இருக்கும், நீர் இருக்கும். நீரில் என்ன இருக்கும்? ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இருக்கும். ஸோ இவைகள் எல்லாம் வந்து த தனித்தனியாக தூரமாக விரவி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு சுழற்சி ஏற்படும் போது இவைகளெல்லாம் அப்படியே ஒன்று சேர்ந்து அப்படியே நெருங்க ஆரம்பிக்கும். நெருங்கி நெருங்கி ஒரு நடு மையத்தை உண்டாக்கி இவைகளெல்லாம் அதை நோக்கி அழுத்த ஆரம்பிக்கும். அது ஒரு கோலமாக வடிவெடுக்கும். எல்லாமே வராது, குறிப்பிட்ட கொஞ்சம் பொருள் மட்டும் ஒரு கோல வடிவத்தில் வந்து சுற்ற ஆரம்பித்து அது நடு மையத்தை நோக்கி அதன் மேற்பரப்பு, அந்த கோலத்தின் மேற்பரப்பானது இழுக்கப்படும். இழுக்கப்பட்டு அந்த கோலமானது மையத்தை நோக்கி அழுத்தப்படும். இப்படி அந்த பரப்பு இழுவிசை என்று சொல்வார்கள். அந்த பரப்பில் இருக்கக்கூடிய அந்த இ மையத்தை நோக்கி இழுக்க இழுக்கக்கூடிய விசை வந்து பரப்பு இழுவிசைன்னு சொல்லுவாங்க. இப்படி இழுக்கப்படும் அந்த கோலமானது திடீரென்று வெப்பத்தால் நெருப்பாக மாறி அது வெப்பத்தை வெளிப்படுத்த ஆரம்பிக்கும், நெருப்பு கோலமாக மாறிடும். அதன் பிறகு அதற்கு எரிவதற்கு எரிபொருள் தேவை. மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய விண் துகள்கள் விண் பொருட்களை எல்லாம் தன்னை நோக்கி இழுக்கும். அது தொடர்ந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். நான் அது நடு மையம் வந்து பெருசாகிக்கிட்டே இருக்கும். அந்த கோலத்தின் அளவு பெருசாகும். ஸோ தொடர்ந்து அதை சுற்றி குறிப்பாக வந்து அது எரிபொருளாக இருப்பது அங்கு ஹைட்ரஜன் அணுக்கள் தான். சரிங்களா? ஸோ அதை நோக்கி வந்து உள்நோக்கி அழுத்தப்படும். இப்படி அந்த கோலம், இப்படி தான் கோலங்கள் வந்து அண்டவெளியில் உண்டாக்கப்படுகிறது. நம்ம பூமி எடுத்திங்கனாலும் ஒரு கோல வடிவம் தான், சூரியன் எடுத்தாலும் ஒரு கோல வடிவம் தான், நிலவு எடுத்தாலும் கோல வடிவம் தான். சரிங்களா? ஸோ நம்ம சூரியன், நிலவு, கோ எல்லாமே வந்து சூரியனால் ஒரு ஒரு நட்சத்திரத்தால் உண்டாக்கப்பட்டது தான். சரிங்களா? சரி, இப்போ நட்சத்திரம் எப்படி உண்டாகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்படி அண்டவெளியில் உள்ள பொருட்கள் எல்லாம் தனக்கு தானே சுழன்று வட்டமடித்து நடு மையத்தை நோக்கி அழுத்தப்படும் போது வெப்பமடைந்து நெருப்பாக மாறி நெருப்பு கோளமாக மாறி அந்த தொடர்ந்து அந்த நெருப்பை அவர் பா அவை பாதுகாத்து கொள்வதற்காக தான் தொடர்ந்து எரிந்து கொண்டு இருப்பதற்காக மேலும் பக்கத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் அது இழுத்து கொண்டே இருக்கும். குறிப்பாக ஆக்சிஜன் சரி ஹைட்ரஜன் என்பது அது மேல் நோக்கி எரிபொருளாக முதலில் அதற்கு உதவக்கூடியதாக இருக்கும். அப்போது ஒரு கட்டத்தில் அது வெப்பநிலை வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா அதுதான் வந்து ஒரு நட்சத்திரமாக மாறும். உதாரணமாக ஒரு லட்சம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதுக்கு மாறும் பொழுது அது ஒரு எரி நட்சத்திரமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதன் பிறகு அதை சுற்றி எரிபொருட்கள் நிறைய கிடச்சதுன்னா எல்லாம் அது அந்த பாடி அதோட இதோட வந்து ஒன்று சேரும். அந்த பாடியோட சேர்ந்து அதன் கோள அளவு பெருசாகிக்கிட்டே போகும். அது பெருசானாலும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மேலே உள்ளதெல்லாம் உள்நோக்கி போகும். இப்போ ஒரு இது ஒரு லட்சம் டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர் அது எட்டின உடனே அந்த ஹைட்ரஜன்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஹைட்ரஜன் ஒன்று சேர்ந்து ஹீலியத்தை உண்டாக்கும். அங்கே அணுக்கரு இணைவு வினை ஏற்படும். நியூக்ளியர் ஃபியூஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு வினை. நம்ம அறிவியலாளர்கள் செய்யக்கூடிய வினை வந்து நியூக்ளியர் ஃபிஷன் என்று சொல்லக்கூடிய அணுக்கரு பிளவு வினை. ஒரு அணு வந்து பிளக்கிற வேலையை தான் நம்ம செய்கிறோம். அது இயற்கையானது கிடையாது. ஏன்னா இயற்கை எப்படி செய்யுதுன்னா அணுக்கருக்களை இணைத்து புதிய ஒரு அணுக்கருவை உண்டாக்குகிறது. அது பேர் நியூக்ளியர் ஃபியூஷன் என்று சொல்வார்கள். எஃப்யூ டபிள்யூஎஸ்ஐஓஎன். இந்த நிகழ்வு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஹைட்ரஜன்ஸ் ஒன்றா சேர்ந்து ஒரு ஹீலியம் அணுவை உண்டாக்குது. ரெண்டு ஹீலியம் அணுக்கள் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுது? கார்பன் அணுவை உண்டாக்குது. ரெண்டு கார்பன் அணுக்கள் ஒன்று சேர்ந்து ஆக்சிஜன் அணுவை உண்டாக்குது. ஆக்சிஜன் அணுக்கள் உட்கரு ஒன்று சேர்ந்து நியானை உண்டாக்குது. அதன் பிறகு சிலிக்கான் உண்டாகுது. கடைசியாக இரும்பு நடுப்பகுதியில் உண்டாகிறது. சரி, இப்படி உண்டாக்கப்படும் பொழுது ஒரு நட்சத்திரம் தொடர்ந்து சக்தி கிடைக்காம அப்படியே அதோட வாழ்நாட்களில் நின்று போகுது அப்படின்னா அந்த நட்சத்திரம் சிவப்பு வண்ணத்தில் ஒளிரக்கூடிய ஒரு செம்பூத நட்சத்திரமாக உருவெடுக்கும். மிகப்பெரிய அளவு தான் அது, மிகப்பெரிய கோள வடிவம். ஆனால் எரிபொருள் இல்லாததால் அது ஒரு அரைவாசி அரை காலமாக அல்லது முக்கால்வாசி காலத்திலேயோ நின்று போச்சு. அது வந்து செம்பூத நட்சத்திரம் சொல்லுவாங்க, ரெட் கியன்ட்டு ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு நட்சத்திரம் வெளிப்பகுதியில் மென்மையான ஒளியை தொடர்ந்து வீசி கொண்டிருக்கும். அந்த நிலையில் அது நின்று போச்சு, எனர்ஜி கிடைக்காம சக்தி எரிபொருள் கிடைக்காம நின்று போச்சுன்னா அது பேர் வந்து வெள்ளி நட்சத்திரம், வெண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, இந்த நிலையில் இதுக்கு வந்துட்டு சூப்பர் நோவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கும். அந்த நட்சத்திரம், இப்போ நட்சத்திரத்தின் ஒரு வாழ்க்கை காலம் முழுமையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நட்சத்திரம் வந்து பல லட்சம் ஆண்டுகள் முதல் பல கோடி ஆண்டுகள் கூட வாழக்கூடியது. நம்முடைய சூரியன் கோடிக்கணக்கான ஆண்டுகள் வாழ்க்கை கொண்டது. இன்னும் இருக்கும், ப எத்தனை கோடி இருக்குன்னு தெரியல, பார்த்தா தெரியும். நம்ம பூமிக்கும் பல லட்சம் ஆண்டுகள் வாழ்க்கை இருக்குது. அதே போல் ஒரு நட்சத்திரம் பல லட்சம் ஆண்டுகள் முதல் பல கோடி ஆண்டுகள் வாழக்கூடியது. சரி, இப்போ ஒரு நட்சத்திரம் எந்த நிலையில் வெடித்து சி சிதறக்கூடியது, பிக் பேங் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு எப்போ நடக்குதுன்னு பார்க்கலாம். பெரிய நட்சத்திரம் வந்துட்டு மையப்பகுதி சிதைய ஆரம்பிக்கிறது. அப்போது பிக் பேங் நடக்க வாய்ப்பு ஏற்படுகிறது. பெரிய நட்சத்திரத்துக்கு சக்தி கிடைக்கல அப்படின்னா அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வெப்பம் தாங்காமல் அப்படியே வெடித்து செதறும். அதுக்கு பிக் பேங் அப்படின்னு பேர். தன்னை த தனக்கு தானே அது இருக்க முடியாது. இப்போ ஒரு நட்சத்திரம் பக்கத்தில் இன்னொரு நட்சத்திரம் வருது வச்சுக்கோங்களேன். அந்த நட்சத்திரத்தை வந்து தன்னுடைய எரிபொருளாக இழு இழுத்துக்கு இழு இழுத்துக்கிறதுக்கு தன்னுடைய ஆகாரமாக இழுக்க இந்த நட்சத்திரம் முயற்சி செய்யும்போது அந்த நட்சத்திரம் சக்தியை பிடிச்சி வச்சுக்க முடியாமல் வெடித்து செதறும். செதறும் போது அந்த பகுதி இதெல்லாம் அதை உடச்சி இதை எடுத்துக்கும் ஆகாரமாக. நமக்கு எப்படி ஆகாரம் எடுத்து சாப்பிட்றோமோ இப்படியே தான் அங்கேயும் நடக்குது. எடுத்துக்கிட்டு இந்த நட்சத்திரம் வாழும், அந்த நட்சத்திரம் பிக் பேங் என்று த சொல்லக்கூடிய வெடித்து சித சிதறக்கூடிய நிகழ்ச்சி அதுக்கு நடந்திருக்கும். அணுக்கரு இணைவு வினை அதன் எரிபொருள் தீரும்போது நின்றுவிடும். எரிபொருள் நின்று போச்சுன்னா அந்த அணுக்கரு வினை அணுக்கரு வினைன்றது அணுக்கரு இணைவு வினைன்றது நின்றுடும். அப்போது அதன் மையப்பகுதியின் நிறை வெப்பம் அதிகமாகி நிலைத்து நிற்க முடியாமல் மையம் வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ பிக் பேங் இதுதான். நட்சத்திரம் வெடித்து சிதறுவது என்பது இப்படி தான். அதன் சக்தி அது நிலை பெற முடியவில்லை, மிக பெரிதாக ஆகிவிட்டது, சக்தி இல்லை அப்படின்னும் போது வெடித்து செதறும். வெடித்து செதறும் போது அது எல்லா பக்கமும் மிக தூரத்தில் வீசப்படும். வீசப்பட்டது எல்லாமே என்ன பண்ணும், காலப்போக்கில் கோலமாக மாறி அதாவது ஏதாவது நட்சத்திரங்களுக்கு துணை கோளாக போய் அமைந்துடும். அப்படி தான் நம்ம பூமியும் ஒரு நேரத்தில் உண்டாக்கப்பட்டது. ஒரு நட்சத்திரத்தின் தூக்கி எறியப்பட்ட ஒரு துண்டு தான் இந்த பூமி. இப்போது இது தனி தனிப்பட்ட நிலையில் சுழலும் போது அது ஒரு பர்ஃபெக்ட் கோலமாக மாறிவிட்டது. சரிங்களா? இப்போ தனியாக பார்த்தா அந்த பூமி கூட ஒரு நட்சத்திரம்தான். ஏனென்றால் அதன் பாதி பகுதி கடுமையான வெப்பமாக நெருப்பு கோலமாக இருக்கிறது. மேலே வந்து நெருப்பு கோலம் இல்லை, நம்ம இருக்கிறோம். உள்ளே போனால் நெருப்பு கோலம் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ பிக் பேங் அப்படின்றது நட்சத்திரம் வெடித்து சிதறக்கூடிய ஒரு நிகழ்வு. இதற்கு சூப்பர் நோவா என்றும் குறிப்பிடுவார்கள். இதன் காரணமாக உண்டாவது தான் புதிய நட்சத்திரங்கள் புதிய கோள்கள் எல்லாமே நட்சத்திரங்கள் உண்டாகுது. இந்த வெடித்து சிதறும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இருந்த high hydrogen, helium, carbon, oxygen, neon, silicon, iron இவை எல்லாமே என்ன ஆகும், ஒன்றோட ஒன்று அந்த அணுக்கள் கலந்து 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 கடுமையான புதிய பொருட்களை உண்டாக்கக்கூடிய அணுக்களை உண்டாக்கிவிடும். அந்த அணுக்கள் தான் நமக்கு பலவிதமான உலோகங்களை இந்த பூமியில் வைத்திருக்கிறது. இந்த பூமியில் நம்ம பார்க்குறது கொஞ்சம்தான், இன்னும் எத்தனையோ கோள்களில் எத்தனையோ விதமான உலோகங்கள் அதன் தாது பொருட்கள் நிறைஞ்சி கிடக்குது. அந்த வழியில் ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது, நம்மளால் போய் எடுக்க முடியல. எடுத்தால் நாம் மிகப்பெரிய செல்வத்தை பெற முடியும். சரிங்களா? இப்படி தான் பிக் பேங் வந்து உண்டாகுது. சரி, அடுத்து பிளாக் ஹோல் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நடுப்பகுதி மிகவும் அடர்த்தியாக ஆன பிறகு, ஒரு பிக் பேங் நடக்கும்போது நடுப்பகுதி மிகவும் அடர்த்தியாக ஆகிடும். அது மேற்பகுதி மட்டும் வெடித்து செதறும். அந்த நடுப்பகுதி வந்து அப்படியே கருமையான நிறத்தில் அப்படியே இருக்கும். அது நெருப்பு கோலமாக இருக்காது. ஆனால் அது வந்து எல்லாத்தையும் தன்னை நோக்கி இழுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது ஹோல் அப்படின்னு சொல்லுவாங்க, பிளாக் ஹோல்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது ஹோல் கிடையாது, நட்சத்திரம், இருண்டு போன ஒரு நட்சத்திரம். ஆனால் பயங்கர சக்தி உள்ளது. அவை நகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது போகிற வழியில் இருக்கக்கூடிய எல்லா சின்ன சின்ன அண்டவெளி பொருட்களையும் தன்னை நோக்கி ஈர்த்து அது ஆகாரமாக எடுத்துக்கொள்ளும், அதாவது எரிபொருளாக எடுத்துக்கொள்ளும். இந்த இந்த நட்சத்திர இந்த இது இந்த வடிவத்துக்கு பிளாக் ஹோல் பிளாக் ஹோல் அப்படின்னு பேர். சரி, அடுத்தது நியூட்ரான் ஸ்டார் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பிக் பேங் நடக்கும்பொழுது, அதான் நட்சத்திரம் வெடித்து சிதறும் பொழுது அது நடுப்பகுதி மிகவும் அடர்த்தியாக இருப்பதால் அது மட்டும் நிலை கொண்டு விடும், மற்ற பகுதியெல்லாம் வெடித்து சிதறும். அந்த நிலை அந்த நிலை கொண்ட அந்த பகுதியில் பெரும்பாலும் நியூட்ரான் துகள்கள் அடர்த்தியானதாக இருக்கும், மிகவும் பருமன் மிக்கதாக இருக்கும். இந்த நட்சத்திரம் தங்க நிறத்தில் ஜொலிக்கக்கூடியது. இவை நீண்ட காலம் வாழக்கூடியது. இதை நியூட்ரான் ஸ்டார் என்று குறிப்பிடுவார்கள். இப்படியாக ஒரு நட்சத்திர நடுப்பகுதி கடை கடைசியாக இரும்பு உண்டாகும்போது அது என்ன செய்யும், நட்சத்திரத்தின் மொத்த சக்தியையும் தன்னை நோக்கி இழுக்க ஆரம்பிக்கும். அதாவது இரும்புன்றது பாசிட்டிவ் கிடையாது, நெகட்டிவ் சக்தியை வந்து உறிஞ்சி கொண்டே இருக்கும். அப்போ அந்த நட்சத்திரம் சக்தி இழந்து தன்னை தானே சக்தியை மீண்டும் புதிய சக்தியை கொண்டு வர முடியாமல் அது தானாக வெடித்து சிதற சிதறக்கூடியதாக இருக்கும். அந்த சிதறுவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது நட்சத்திரத்தில் உண்டான இரும்பு.
இதை பற்றி இது ஒரு தனிப்பட்ட பாட பாடம் இது. இதை பற்றி நீங்கள் நன்றாக இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அஸ்ட்ரானமி என்று சொல்லக்கூடிய வானவியல் பாடத்தை எடுத்து படித்து தெரிந்து கொள்ளுங்கள். இது நம்முடைய ஆன்மீகத்துக்கு மிகவும் நெருக்கமானது. நம்முடைய உடலை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் நட்சத்திரங்களின் வாழ்க்கை நமக்கு மிகவும் முக்கியமானது. நம்முடைய உடலில் உள்ள அனைத்து பொருள்களும் நட்சத்திரங்களால் உண்டாக்கப்பட்டது என்று சொன்னால் நம்மால் நம்ப முடியாது. ஆனால் இதுதான் சத்தியம். இந்த பூமி நட்சத்திரத்தால் உண்டாக்கப்பட்டது. நாம் காணும் அனைத்தும் நட்சத்திரத்தால் உண்டாக்கப்பட்டது. நம்முடைய உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களும் இந்த பஞ்சபூதங்கள் அனைத்தும் நட்சத்திரத்தால் உண்டாக்கப்பட்டது. சிவம் சக்தியை படைத்து சக்தி பலவிதமாக பரிணமிக்க காரணமாக இருப்பது வெப்பம். சரி, அதன் பிறகு நம் பஞ்சபூதங்களை பற்றி அதன் பிறகு பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.